Hi friends, welcome to Akshaya dot com. இந்த சீக்ரெட் இவ்வளவு நாள் தெரியாமல் போச்சு. இந்த ஒரு ட்ரிக் தெரிஞ்சால் போதுங்க, நிமிஷத்தில் நூறு கூட சுடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக காரசாரமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக இந்த மாதிரி ஈஸியாக செய்து பாருங்கள். அதுக்கு மிக்சர் ஜாரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து அதை நல்லா நைஸாக பவுட்ரு பதத்துக்கு இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ அரைச்சி எடுத்த பொட்டுக்கடலை பொடியை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இப்போ அதே மிக்சர் ஜாரில் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு இதோட ஒரு அஞ்சாறு பூண்டு சேர்த்துக்கங்க. கூடவே மூணு வரமிளகாய் சேர்த்து தண்ணிலாம் சேர்க்காம லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை பொட்டுக்கடலை பொடியோட மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, இரநூறு கிராம் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேங்க. இதோட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மாவில் எல்லா இடம் பரவற மாதிரி கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெயை சூடு பண்ணி ஊற்றிக்கங்க. நல்லா நீண்ட நாளைக்கு மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதோட ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பை ஊற வச்சு சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவோடு நல்லா கலந்துக்கங்க. எண்ணெயை சூடு பண்ணி ஊற்றிருக்கோம், அதனால் கரண்டியால் நல்லா கலந்த பிறகு இதில் தேவையான அளவு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சிக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்த்துற வேண்டாம். இது மாதிரி மாவை கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துட்டு இப்போ பிசைஞ்ச மாவுலேருந்தே கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளை உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ப்ரெஸ் பண்ணி எடுக்க ஈஸியாக இருக்கும். அதனால் இதே மாதிரி மாவு எல்லாத்தையும் சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை ப்ரெஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு இது மாதிரி வாழலை இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெருசாகவே வாழலை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க. தடவிட்டு உருட்டி வச்ச உருண்டை கொஞ்சம் கேப்பு விட்டு நாலு உருண்டைகள் இல்லை ரெண்டு கூட நீங்கள் வச்சு இது மாதிரி மேலே ஒரு வாழையிலையை போட்டு மேஷரால் இல்லை மத்தால் கூட நீங்கள் அப்படியே ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெஸ் பண்ணி எடுத்ததை அப்படியே எண்ணெயில் சேர்த்திங்கன்னா உப்பி வரும், கிறிஸ்பியாக இருக்காது. அதனால் ஸ்பூக் ஸ்பூனால் லைட்டாக ஹோல் பண்ணிக்கோங்க. சுற்றி கொஞ்சமாக ஹோல் பண்ணிவிட்டு இது மாதிரி வாழையில தட்டி எடுத்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதிக நேரம் பிடிக்காது. நீங்கள் கையால் தட்ட வேண்டாம், உருட்ட வேண்டாம். ஈஸியாக சட்டுன்னு ஒரே வாழையிலையில் நாலு உருண்டைகளை வச்சு அழுத்தி விட்டு எடுத்து இது மாதிரி சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. எத்தனை உள்ளே சேர்க்க முடியுமோ ஒரு பேட்சில் அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கங்க. மொத்தமாக எல்லாத்தையும் ஒரே இடாக சேர்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும், வேகாத மாதிரி இருக்கும். அதனால் தேவையான அளவு மட்டும் எண்ணெயில் சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சைடு வெந்ததும் திருப்பி விடுங்க. எண்ணெயில் இருக்க சலசலப்பு அடங்கினதும் எடுத்துருங்க. இது ரொம்ப செவராதுங்க. அதனால் சலசலப்பு அடங்கினதும் எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. இது அதிக அளவில் எண்ணெயும் பிடிக்காது. நம்ம சூடான எண்ணெய் ஊற்றி மாவு பிசைஞ்சதுனால.
இதே மாதிரி மீதம் உள்ளதையும் ப்ரெஸ் பண்ணி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு மாவு தான் சேர்த்து அதிலே அதிக அளவில் நல்லா காரசாரமாக மொறு மொறுன்னு கிறிஸ்பியான தட்டை ரெடியாக எடுத்து இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஈஸியான எளிமையான செய்முறையில் நீங்களும் இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு ஸ்பெஷலாக செஞ்சு வைங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.